Hi, hello friends, நான் தான் உங்கள் Ismail. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, ஒரு ஆபத்தான ஏரிக்கு தான் வந்துக்கிறோம். இந்த ஏரியில் பார்த்தீங்கன்னா மீன்கள் எதுவும் காணப்படாது, ஃபுல்லாக பாம்பு தான் இருக்கும் இந்த ஏரியில். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன ஏரியே தான். இந்த ஏரியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாம்பு தான் இருக்கும்.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
இந்த ஏரியாவோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக விஷாரம் பைபாஸில் கிண்டின்னு எங்கே கேட்டாலும் அவங்களே சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே குளிக்க யாருக்கும் அனுமதி கிடையாது. அது ஒன்று பார்த்தீங்கன்னா இங்கே பாம்பு கடிப்பட்டு நிறைய பேர் இறந்துருக்கிறனால யாருக்கும் இங்கே குளிக்க அனுமதி கிடையாது. அதுவும் இல்லாமல் இந்த ஏரியில் நிறைய பேர் ஆபத்தான முறையில் வேற இறந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ஏரிக்கு போனால் சும்மா சுற்றி பார்க்க வேணால் போங்க, யாரும் அங்கே குளிக்கவோ போகாதீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியில் நிறைய விஷ பாம்புகள், அதாவது கட்டு விரியன்னு தண்ணீர் பாம்பு கூட அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ஏரியில் போனால் பார்த்து போங்க. வாங்க நம்ம இன்னும் உள்ளே போய் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏரியில் இந்த சைடெல்லாம் ஃபுல்லாக தண்ணியாக இருந்துச்சு. இப்போ லைட்டாக வெயில் அடிக்கிறத பார்த்தீங்கன்னா லைட்டாக தண்ணியெல்லாம் காஞ்சிட்டுக்குது. நம்ம போக போக பார்த்தீங்கன்னா நம்ம கால் கூட லைட்டாக உள்ளே போகுது. ஃபுல்லாக இங்கே ஃபுல்லாக பாசி தான் இருக்குது. ஸோ இந்த ஏரியில் எவ்வளோ சுற்றி பார்க்க எவ்வளோ அமைதியாக இருந்தாலும் ஆனால் ரொம்ப ஆபத்தான இடம்னு நான் சொல்லுவேன். இது பார்த்தீங்கன்னா நம்மள அங்கே சேத்துல நடந்தனால காலெல்லாம் மொத்தம் அழுக்காச்சு. நம்ம கால் கொஞ்சம் கழுவிக்கலாம். இந்த ஏரியில் என்னென்னு பார்த்தீங்கன்னா யாரும் குளிக்க வராதனால இந்த ஏரி தண்ணி சுத்தமாக தான் இருக்குது. இது பார்த்தீங்களா நண்பர்களே, ஒரு தண்ணி பாம்பு பாருங்க, எட்டி பார்க்குது பாருங்க. இருங்க ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இது பாருங்க, தெரியுதா? சின்ன பாம்பு தான் போல இது, சார பாம்பு. அது எப்படி இருக்கு பாருங்களேன். அவ்வளோதான் உள்ளே போச்சு பாருங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல செடி கொடிங்களாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இந்த இடத்துல ரொம்ப அமைதியாக இருந்தாலும் தனியாக போகிறதுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. வாங்க நம்ம இந்த உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. இந்த இடத்துல வந்தால் யாரும் தனியாக வராதிங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஸாக ஒரு 10 பேர் அந்த மாதிரி வந்தால் என்ஜாய்மெண்ட் பண்ணலாம். தனியாக வந்து யாரும் இங்கே வராதிங்க. ஏன்னா ஒரு இடத்துல எவ்வளோ இயற்கையான விஷயம் நிறைய இருக்குதோ அவ்வளோவா ஆபத்து இருக்குது. நீங்கள் வந்தால் ஃப்ரெண்ட்ஸோடு வாங்க, தனியாக வந்து மாட்டிக்காதீங்க. ஏன்னா நான் வந்தேன்னா நம்மளுக்கு ஒரு தனி தைரியம் தான் இது வரத்துக்கு. ஸோ உங்கள் நல்லது சொல்கிறேன், யாரும் இங்கே தனியாக வராதிங்க. பார்த்து பத்திரமா வாங்க இந்த இடத்துல வந்தால். வாங்க நம்ம இன்னும் உள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்களேன், ஒரு பாம்பு. என்ன பாம்புன்னு தெரியல, இது விஷ பாம்பு மாதிரி தான் தெரியுது. கண்ணாடி விரியனும் கட்டு விரியன்னு தெரியல இது. இந்த பாம்பு நானே ஜூம் பண்ணி தான் எடுத்துகிட்டு இருக்கேன் இந்த வீடியோவை. ஸோ இந்த பாம்பு நம்ம டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை. வேணா நம்ம இங்கேருந்து நம்ம போயிடலாம். பார்த்தா நல்லா பெரிய பாம்பு தான் இது. என்ன பாம்புன்னு நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்கு பாருங்களேன், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள்.
இந்த பாம்பு பார்த்தீங்கன்னா அமைதியாக தூங்கிட்டு தான் இருக்குது. நம்ம இங்கேருந்து கிளம்பிடலாம். ஏன்னா அது நம்ம டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. ஏன்னா ஒரே போடு தான், அவள் தான், யாரும் பக்கத்தில் ஆளுங்க கூட இல்லை. நாம இங்கேருந்து நைஸாக ஃபஸ்ட்டு போயிடலாம். நீங்களும் இந்த மாதிரி பாம்பை பார்த்தா கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. ஸோ இன்னும் வெளியே போய் பார்க்கலாம் வாங்க. இதை பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்ம வெளியே வந்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா இன்னொன்று இங்கே சின்ன ஒரு பாம்பு ஒன்று பாருங்க. இது பார்த்தீங்கன்னா நான் நிற்கிற இடத்துல கீழே தான் இருக்குது. அது எப்படி இருக்கு பாருங்க, சார பாம்பு தான் இது. எப்படி போகுது பார்த்தீங்களா? ஆனால் சார பாம்புலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுக்கு விஷம் கிடையாது. ஏன்னா நிறைய யூடியூப் சேனலில் நான் பார்த்துக்கிறேன், இதுக்கு விஷம் எல்லாம் கிடையாது. எப்படி இருக்கு பாருங்களேன், சூப்பராக இருக்குது, நல்லா ஓடுது இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம இதோட முடிக்கலாம் பார்க்குறேன். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ அடுத்த இடத்துல இருந்து நம்ம பார்க்கலாம். இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன்ல அந்த பாம்பு தான் அது. எப்படி போகுது பாருங்க. இருங்க, நம்ம ஒரு குச்சி எடுத்து எடுத்து பார்க்கலாம், என்ன ஆகுது பார்க்கலாம். எப்படி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சின்ன குட்டி தான் இது, செம்மையாக இருக்கு பாருங்க. ஆனால் இதுக்கு விஷம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், இது விஷம் இல்லாத பாம்பு, இது சார பாம்பு. இது ஒன்றும் பண்ணாது, கடிச்சாலும் ஒன்றும் பயம் இல்லை. பாருங்க எப்படி இருக்கு, நல்லா போகுது பாருங்க. நல்லா இது பாம்பு, இது பார்க்கறதுக்கும் விஷம் இல்லாத பாம்பு இது, ஒரு சின்ன குழந்தை போல இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். Okay, bye.